குமார் ஏன் பல நிறைகளையும் சுட்டி காண்பித்தார், அந்த குப்பை வரி போன்ற குறைகளையும் சுட்டி காண்பிக்கிறார். உங்களுடைய பார்வை என்ன? 2 ஆண்டுகள் இருக்கிறது, சவால்கள் இருக்கிறது, இந்த சவால்களை எதிர்கொள்வார் அப்படின்னு.
முதல்ல பேசின நம்முடைய ஐயநாதன் அவர்கள் அதனுடைய அவருடைய குறை நிறை ரெண்டையும் சொன்னார்கள். ரெண்டாவது திரு அருணன் அவர்கள் சொன்னதுலேயும் எனக்கு நிறைய உடன்பாடு உண்டு. அதனால் திரும்ப அதை சொல்லி டைம் எடுக்க வேண்டியதில்லை. நல்லது பல திட்டங்கள் நடந்திருக்கிறது. இவங்க ரெண்டு பேரும் சொல்ல தவறுனதில், ஒரு கலையும் சேர்த்து சொல்ல தவறுனதில் எனக்கு ஒரு பிடித்தமான திட்டம் ஒன்று உண்டு. அதை நான் சொல்ல விருப்பப்படுறேன். அது என்னதுன்னு சொன்னால், அதிமுக ஆட்சி காலத்தில் திரு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஒரு அறிவிப்பு கொடுத்தார்கள். அது என்னது என்று சொன்னால், பத்திரப்பதிவு சம்பந்தமான அந்த ஃபேப்ரிகேட் டாக்குமெண்டெல்லாம் வந்து நாங்கள் வந்து சட்டம் இயற்றி நீதிமன்றத்தில் போய் தீர்வு காண்றதுக்கு பல ஆண்டுகள் எல்லோரும் கஷ்டப்படுறாங்க, அதை நாங்கள் கொண்டு வருவோம்னு சொன்னாங்க. அது கொண்டு வந்தார். அது அற்புதமான திட்டம். அதில் நிறைய, அதாவது கிராம லெவலில் நகரங்களில் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு அதில் ஒரு மகிழ்ச்சி இந்த ஆட்சிக்கு மேலே. அது எனக்கும் அதில் ரொம்ப மகிழ்ச்சி உண்டு. ஏன்னா கோர்ட்டுக்கு போனால் 20 வருஷம் 15 வருஷம் 10 வருஷம் ஆகுறது. இது வந்து மாவட்ட பதிவாளர் லெவல்லையே அது வந்து ஃபோர்ஜரி டாக்குமெண்ட்டாக இருந்தால் கூப்பிட்டு விசாரித்து நீ எந்த அடிப்படையில் நீ இந்த ஆவணத்தை வைத்திருக்கிறேன்னு சொல்லி டபுள் டாக்குமெண்ட் நிறைய ஆயிருந்தது. அதை வந்து விசாரித்து ஒரு 15 நாள் 20 நாள் நோட்டீஸ் கொடுத்து ரெண்டு தரப்பையும் வர வச்சு அக்கு வேறு அணி வேறு விவாதிச்சு, ஏன்னா அவங்களுக்கு அதை பற்றி தெரியும், குடிச்சு உனக்கு இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டரை போட்டு விட்டுறாங்க. அது 3 மாதம் அதுக்கு டைமும் கொடுக்குறாங்க. அப்பீல் ஐஜிட்டு அப்பீலுக்கு போகலாம், ஐஜி ரிஜிஸ்ட்ரேஷன். அதுக்கு அதை தாண்டிட்டுனா அதை முடியாது அப்படின்னு ஒரு சட்டம் கொண்டு வந்து அதை நிறைவேற்றினார். அதில் நிறைய மக்களுக்கு அதுதான் என்னுடைய நான் முதல்வர் அவர்கள் கொண்டு வந்த நடைமுறைப்படுத்தும் திட்டத்தில் முத்தான திட்டமாக நான் அதை சொல்ல விரும்புகிறேன். ஆனால் குறையும் அதே போல் இருக்கிறது, நிறைய விஷயங்கள் குறை இருக்கிறது. இப்போ அடுத்தால மழை வந்துடும், ஒரு 2-3 மாதத்தில் மழை காலம் வரும். இன்னும் ஆக்கப்பூர்வமான பணிகள் எதுவுமே பண்ணலை. இப்போ உதாரணத்துக்கு வழித்தடங்கள் இருக்கிறது, நீர்ப்படுகைகள், ஆற்று கடலில் போய் கலக்கிற இடம் வரைக்கும் பார்த்தா ஒரே கருவை கூட செடி புதர்கள் இதெல்லாம் அப்படியே இருக்கிறது. இதெல்லாம் நான் எப்போதுமே சொல்கிறது உண்டு, 365 நாளும் இதை கண்காணிக்கணும். இதுக்கு ஒரு ப்ராஜெக்ட், ஒரு ஃபண்டு ஒதுக்கி இது நிரந்தர பணியாக பண்ணணும். இந்த மாதிரி அது இப்போ தான் சீசன், அது மே, ஜூன், ஜூலை, ஆகஸ்ட்டுக்குள்ளே இதை பண்ணிட்டோம்னாக்கா அப்புறம் மழை பெய்தால் இப்போ திருநெல்வேலி போன்ற மாவட்டங்களில் தாமிரபரணி தண்ணிகள்லாம் தேங்கி பக்கங்களில் இருக்கிற கிராமங்களுக்குள்ளே போய் நிறைய பேர் பாதிக்கப்பட்டது காரணமே அதுதான். அதை வந்து இந்த அரசு அடுத்த 2 ஆண்டுகளில் செய்யணும்னு நான் எதிர்பார்க்குறேன். அதுபோல் இது குழாய் நீர் அந்த இது இவைகளெல்லாம் செம்மையாக அந்த காலத்தில் வெள்ளைக்காரன் காலத்தில் உள்ளது இன்னைய வரைக்கும் கூட சில திட்டங்கள் நல்லா நடந்துகிட்டு இருக்கிறது. அதை நம்ம அதை போல் நல்ல ஒரு நல்ல திறமான திட்டமாக அதை நிறைவேற்ற வேண்டும். அது தவிர நீங்கள் இந்த அது என்ன நம்மளுடைய டேக்ஸு வீட்டு வரியினால நிறைய பேர் வீடை விற்கிற, வீடு சொத்துக்களை விற்கிற நிலைமைக்கு போயிருக்காங்க. ஏன்னா 2.5 மடங்கு ஜாஸ்தி பண்ணிட்டாங்க. அது ஒரேடியாக அப்படி பண்ணுறதுங்கிறது ரொம்ப அது ஏற்றுக்க முடியாது. நம்ம ஊரில் உள்ள வெளிநாடுகள் மற்ற நாடுகளில் வரிகள்லாம் இருக்கத்தான் செய்கிறது. அவங்க கவர்மெண்ட்டு கொடுத்தனா கவர்மெண்ட்டு சர்வீஸ் கொடுக்குறாங்க, அவங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க. கவர்மெண்ட்டெல்லாம் ரொம்ப டாப் லெவலில் கொடுத்துட்றாங்க. நான் அதை கம்பேர் பண்ணலை. ஆனால் இந்த
வீட்டு வரி உயர்வு, மத்திய அரசுடைய நிர்பந்தம், இதையெல்லாம் ஏற்கனவே வந்து அமைச்சர் நேரு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் சொன்னாரே, அதில் உங்களுடைய கருத்து என்ன?
10,000 ரூபா இல்லை, அது என்ன சொன்னாலும் அது அந்த கருத்து அவர் சொன்ன கருத்துக்கும் நடைமுறைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. 10,000 ரூபா போட்டிருந்த வரியை 25,000 ரூபா ஆக்குனா அவங்களால கொடுக்க முடியாது. அது மாதிரி அதுக்கு மாதிரி இப்போ பெரிய வித்தியாசம் அவங்களுக்கு ஒன்றும் வந்துடல. ஒரு சொத்து, ஒரு மனிதர் கஷ்டப்பட்டு வேலை பார்த்து ஒரு சம்பளத்தை சேவிங் பண்ணி ஒரு வீட்டை வாங்கி அதுக்கு வாழ்நாள் பூரா இஎம்ஐ கட்டிக்கிட்டு இருக்கணும் இருந்தால் தான், கட்டி முடித்தா தான் அந்த வீடு அவருக்கு கிடைக்கும். அந்த இஎம்ஐ கட்டிக்கிட்டு இருக்கிற காலத்தில் டேக்ஸே ஒரு பெரிய அமௌண்ட்டை கட்டணும்னா அவங்களால கண்டிப்பாக கட்ட முடியாது. நிறைய பேர் அதனால் கடன் ஆயிடுது. வேறு வேறு வழியில் கடன் ஆகி அந்த வீட்டை கொண்டு திரும்ப ரெண்டாவது யார்ட்டையாவது அடமானம் வைத்து திரும்ப அதை விற்கிற நிலைமைக்கு வருது. இப்படி நிறைய வந்திருக்கு. ஆகையினால முதல்வர் அவர்கள் இந்த மாதிரி அது வாட்டர் டேக்ஸும் அதே போல் தான் இருக்குது. இதை ஏற்றினா அதுவும் ஏறிடுது, எலக்ட்ரிசிட்டி ஏறிடுது. இந்த மூணு ரொம்ப முக்கியமான சமாச்சாரம். இதை மூணையும் அடுத்த இந்த தேர்தலுக்குள்ளே அவங்க இதை உள்வாங்கி இதை குறைக்கணும்னு நான் எதிர்பார்க்குறேன். இதெல்லாம் சாதாரணமாக மக்கள் படுற கஷ்டத்தை நான் சொல்கிறேன்.
சரி, உங்க கோரிக்கையை வச்சிருக்கிறீங்க. இப்போ 4 பேர் பேசுனதுலையுமே தொடாத ஒரு இடம் யாராவது அதை டச் பண்ணுவீங்க அப்படின்னு நான் பார்த்தேன். அதனால கேள்வியாகவே வைக்கிறேன். தொழில்துறை சார்ந்து தொடர்ந்து இந்த அரசு சொல்லி வருகிறது, தொழில்துறையில் இவ்வளவு முதலீடுகளை கொண்டு வந்திருக்கிறோம், இவ்வளோ பேருக்கு வேலை வாய்ப்பு, கிட்டத்தட்ட 74,000 பேருக்கு மேலே வேலை வாய்ப்புகள் கிடைத்திருக்கிறது, பல்வேறு வகையான தொழிலுக்கான அதாவது எல்லா நாட்களிலேயுமே எதிர்பாராத ஏதோ ஒரு முதலீடுகளை ஈர்க்கக்கூடிய அளவில் தொழில்துறை இயங்கி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதையும் அவங்க ஒரு பெரிய இலக்கு 3 ட்ரில்லியன் எக்கானமியை நோக்கி அவங்க நகர்றது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பெரிய கனவு இருக்கு.
ஆமாம் ஆமாம்,
இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதற்கான முயற்சி அவர் நிறைய எடுத்திருக்கார். வெளிநாடு போனார். வெளிநாட்டில் அவரு திரு ராஜா அமைச்சரோட வெளிநாடு போனார். நிறைய வந்திருக்கிறது. MOU sign பண்ணியிருக்காங்க. அதற்கான கூட்டங்கள்லாம் நடந்திருக்கிறது. அதெல்லாம் தொழில்துறைகள் டெவலப் ஆனால் நமக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த முயற்சியெல்லாம் அவர் எடுத்திருக்கிறார். நான் அதெல்லாம் மறுக்கலை. ஊழலை வந்து ஒழிக்கிறதுக்கு கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். மக்கள்கிட்ட அதாவது மத்திய அரசுக்கும் மாநில அரசையும் விதர்ப்பம் பண்ணி பேசுகிறாங்க. இப்போ அருணன் சார் சொன்னார், மத்திய அரசு வந்து ஒரே ஆட்சியை கொண்டு வந்துடணும். ஒரே ஆட்சி, ஒரே கட்சி, ஒரே ஆட்சிங்கிறதுலாம் இல்லை. ஒரே ஒரே நாடுன்னு கொள்கை எதுக்குன்னா, இந்தியாங்கிற ஒரே நாட்டுக்குள்ள அந்தந்த மாநில மக்கள் தேர்ந்தெடுத்த ஆட்சியை தான் அந்த மாநிலத்தில் நடக்க முடியும். எந்த ஒரு முறை வந்தாலும் சரி, பல முறை வந்தாலும் சரி, அந்த மாநிலத்தில் நல்ல ஆட்சியை கொடுத்தால்
நீங்க சொல்றதை தான் அவங்க யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ், இந்திய ஒன்றியம் அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை, அது ரைட்டு. அது அது அரசாங்கத்தை முன்னிலைப்படுத்துவதற்காக அந்த ஃபார்மில் சொல்கிறது. என்ன முறை என்னென்னா, இந்தியாவுக்கு 28, 8, 36 மாநிலங்கள் இருந்தால் அந்த மாநிலத்தில் அந்த மக்களுக்கு யார் நல்ல ஆட்சி கொடுப்பார்களோ அவர்களை அந்த மக்கள் தேர்ந்தெடுப்பார்கள். இதுதான் இயல்பான விஷயம். அதில் மாநில அரசு சரியாக பண்ணலைன்னா மத்திய அரசு வரும், மத்திய அரசு சரியாக இல்லைன்னா மாநில அரசு வரும். அந்த கோணத்தில் தான் அதை அணுகணுமே தவிர வேற ஒன்றும் பண்ணிட முடியாது.
பேச
ஏன்னா மக்கள் தானே ஓட்டு போடணும்.
பேசலாம்.
மக்கள் ஓட்டு போடாமல் எப்படி ஒரு ஆட்சியை நியமிக்க முடியாது?
ஓகே
அதனால் அந்த ஆங்கிளில் தான் பார்க்கணும்னு நான் சொல்கிறேன். நான்
குமார்,
தமிழக சட்டமன்றம் திரு சுப்பராயன் காலத்திலேருந்து நம்ம பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய தியாகிகள் எல்லாரும் இருந்து உட்கார்ந்து அவை நடத்தின ஒரு சட்டமன்றம். காமராஜர் போன்றவர்கள், ராஜாஜி போன்றவர்கள், நம்முடைய கக்கன் போன்றவர்களாக இருந்த இடம். இப்போ நம்முடைய முதல்வர் இருக்கிறார். அவருடைய தந்தையாரும் பல ஆண்டு காலம் அரசியலில் முதலமைச்சராக இருந்தவர், நீண்ட நெடிய அனுபவம் உள்ளவர், பெரிய ராஜதந்திரி. இப்பொழுது நம்முடைய முதல்வர் அவர்கள் இதுதான் முதல் முறை அவருக்கு. இந்த 3 வருஷத்தில் நம்ம குறை நிறைய பற்றி நம்ம நிறைய பேசினோம். இப்போது வந்து இதில் அவர் செய்ய வேண்டியது என்னென்னா, பெரும்பான்மை மக்கள் இந்த மதசார்பற்ற அரசு, மதசார்பற்ற அரசு, ஆனால் ஒரு சில மதத்தை மட்டும் ஆதரிச்சுட்டு ஒரு சில மதத்தை கண்டுக்காமல் விடுற ஒரு பழக்கத்தை அவர் கொஞ்சம் மாற்றிக்கணும்னு நான் எதிர்பார்க்குறேன்.
HRNC எல்லாம் ஒண்ணுமே பண்ணலன்னு சொல்ல வரீங்களா?
இல்லை ஆமாம், அப்படி இல்லை, வாழ்த்து சொல்கிறது இதெல்லாம் நீங்கள் பல விஷயங்களை நம்ம பேசலாம்.
சரி.
அதனால் அதெல்லாம் கொஞ்சம், ஏன்னா தொடர்ந்து அவர் இருக்கணும்னு நான் சொல்கிறேன், அவர் இருக்கிறதுக்காக நான் சொல்கிறேன். அதை தவிர இன்னொரு பாயிண்ட் நான் சொல்லிடுறேன், இன்னொரு முக்கியமான பாயிண்ட்.
ம் ம்
பிராமணர் ஒழிக, ஆளுநர் ஒழிக, இந்தி ஒழிக, என்ன தேசிய கல்விக் கொள்கை ஒழிக, தேசிய விவசாய கொள்கை ஒழிக அப்படிங்கிற தேசியத்தை எதிர்க்கிறதும் தேசியத்தை எதிர்த்து தான் அரசியல் நடத்தி ஆகணுங்கிறது அவசியமே கிடையாது. அதில் மக்கள் தான், நான் ஏற்கனவே அதை சொல்லிட்டேன்.
இது நீங்க இன்னொரு விவாதத்துக்கு வித்துடுறீங்க. இங்கிட்டு வேற கை, நானே ஏற்கனவே நான் மைக்ரோ செகண்ட்ஸை கையில வச்சுக்கிட்டு நிக்கிறேன்.
அதெல்லாம் கொஞ்சம் மாற்றிக்கிட்டால் எல்லா மக்களும் நமக்கு மக்கள், எல்லாரும் நம்முடைய மக்கள், எல்லாரும் நம்முடைய மக்கள்.
அவர் வேற அதுக்கெல்லாம் பதில் சொல்லணும். தேசியத்துக்கு எதிரானதுன்னு நீங்க மாத்தாதீங்க குமார் சார்.
ஜாதியெல்லாம் இருந்தது ஒரு காலத்தில்.
நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.
100 வருஷத்துக்கு இல்லை நான் மாற்றலை, ஒன்றும் மாற்றலை. 100 வருஷத்துக்கு முன்னே அந்த காம்ப்ளெக்ஸ் இருந்தது, இப்போ தலைகீழ மாறியாச்சு.
நன்றி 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 நன்றி.
இன்னும் அதை நம்ம வச்சு அரசியல் நடத்த.
என்ன மாறுச்சுன்னு எனக்கு தெரியல.